Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து செவந்தி நாற்றுலாம் வாங்கி வச்சுருந்தோம். 10 கலரில் 40 செவந்தி நாற்று வாங்கி வச்சுருந்தோம். அதை அப்போதைக்கு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஒரு குட்டி டப்பால தான் வச்சுருந்தோம். அதை வந்து இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மண்கலவையெல்லாம் ரெடி பண்ணி ரீபாட் பண்ண போகிறோம். பெரிய தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கான வீடியோ. சரி வாங்க, அதை எப்படி மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி வச்சிருந்த செவந்தி நாற்று. இதெல்லாமே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இதோட அப்டேட் வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருப்போம். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை தான் நம்ம வந்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இதை பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த செடி இருக்குது. இப்போ நம்ம மாற்றி வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் தொட்டி வந்து ரெடி பண்ணிட்டேன். 10 கலரில் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதனால 1 2 3 4 5 6 7 8 9 10 10 தொட்டி வந்து எடுத்து வச்சுட்டேன். செவந்தி பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தொட்டி வந்து போதுமானது. இதிலே வந்து செடிகள் வளர்க்க முடியும். இதை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஹோல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, இன்னும் 2-3 ஹோல்ஸ் கூட நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அந்த தண்ணி வந்து வெளியே ட்ரைனேஜ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கணும். இதில் வந்து மண் வந்து ஏற்கனவே நான் வந்து போட்டு வச்சுட்டேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா மண் கலவையை வந்து ரெடி பண்ணியிருப்போம். அதுல இருந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த 10 தொட்டியில வந்து மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குப்பை கூடையிலே வந்து எப்படி வந்து இப்போ செடியை வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த 10 கலர் செவந்தி நாத்தையுமே வந்துட்டு இந்த 10 டப்பாவில் வந்து நான் மாற்றி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த டப்பாவை எடுத்து வச்சிடுறேன். எல்லா இதுலேயுமே முக்கால் தரத்துக்கு தான் மண் போட்டிருக்கேன். அப்போ தான் திருப்பி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, செடி வளர்ந்து வரையில திருப்பி வந்து நம்ம நல்லா மண்கலவை தயார் பண்ணி அதில் வந்து நம்மளால் போட முடியும். இப்போ இந்த 10 டப்பாவை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து செடி வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையோடு சேர்ந்து தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து இந்த தொட்டியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கலர் செவ்வந்தி நாத்தை வந்து நம்ம வைக்க போகிறோம். இந்த டப்பாவை எடுத்து இதில் வச்சிடலாம். இதுக்கு முதல் நான் பள்ளம் தோண்டிக்கிறேன். இப்போ நான் பள்ளம் தோண்டிட்டேன். இதை வந்து எடுக்கணும்.
இப்போ இந்த மாதிரி இதை கவுத்தி இப்படி ரெண்டு தட்டு தட்டணும் அப்படின்னா இது வந்துருச்சு. இந்த செடியோட வேர் எல்லாமே இந்த நல்லாவே போயிருக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி இதை அப்படியே மொத்தமாக இதில் வச்சிடலாம். இந்த செடி நல்லா வளர்ந்துருக்கு. இது எல்லாத்துலேயுமே வந்து மொட்டு வருது. அதில் வந்து 5 செடி இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 2 டப்பாவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வைக்கலாம்னு சொல்லி பார்க்குறேன். இதை முதல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 செடியும் இதில் ஒரு 2 செடியும் வச்சுக்கலாம். இந்த டப்பாவில் இந்த 2 வச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக நிறைய செடிகள் வந்திருக்கு. நாட்டு செவந்தியை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் இப்படி வந்து வேர் போன இடத்துல எல்லாம் வரும். இந்த ஒரு செடியில் பார்த்தீங்க அப்படின்னா 3 செடி வந்திருக்கு பாருங்க. இந்த செடியும் சேர்த்து 1 2 3 3 செடியாக இருக்குது பாருங்க. ஹைப்ரிட் செவந்தியில் இந்த மாதிரி வராது, நாட்டு செவந்தியில் மட்டும்தான் இந்த மாதிரி முளைச்சி வரும். அடுத்து இந்த இடத்துலயே அது வந்து முளைச்சி வரப்போகுது. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து 3 செடி வச்சுக்கிறேன், இதில் வந்து 2 செடி வச்சுக்கிறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளியே வச்சுக்கிறேன். ஸோ இதில் இப்போ இதை வச்சாச்சு. இதில் இதை வச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் ஒரு செடி வந்து புதுசாக வருது. இந்த பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதனால அந்த வேர் போன பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு புது செடி வந்து வருது. மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இந்த செடியை நம்ம வந்து வச்சிடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் வேர் வந்திருக்கு. செடி வந்து நல்லா வந்திருக்கு. இந்த இதில் வந்து 2 செடி தான் வந்து வந்திருக்கு. மற்ற 2 செடி வந்து வராமல் போயிருச்சு. ஸோ இதையும் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் இந்த தொட்டியில் இந்த செடியை வச்சிடலாம்.
இதுலேயுமே வேர் நல்லா வந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் ஒரு 3 செடியும், ஏற்கனவே ஒரு இதில் ஒரே ஒரு செடி தான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு செடியும் சேர்த்து வச்சிடலான்னு பார்க்குறேன். இந்த செடியை இதுக்குள்ளே வச்சு விட்டுறலாம். இதில் மட்டும் அப்போ 2 கலர் பூ வந்து வரும், என்னன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இந்த தொட்டி எடுத்துக்கலாம். இந்த டப்பாவில் வச்சிடலாம். இதில் 3 செடி தான் இருக்குது. இதை எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், இல்லை அப்படின்னா இந்த தண்டுகள் உடஞ்சிருச்சு அப்படின்னா செடி வந்து வளராது, உடஞ்சி போயிடும். இது வேரெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இது ஓரளவு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றி வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வளரும். இந்த 3 செடியுமே வந்து இந்த ஒரு தொட்டியிலே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த டப்பா எடுத்துக்கிறேன். இந்த செவ்வந்தி செடியை இந்த டப்பாவில் வைக்கிறேன். இதுலேயுமே வேர் எல்லாமே நல்லா வந்திருக்கு, கடைசி வரைக்குமே வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை மாற்றி வச்சிடலாம். எப்பயுமே நம்ம வச்சிருக்கிற பழைய மண்ணோட சேர்த்து தான் வைக்கணும். அந்த மண்ணை எடுத்துடாம அந்த மண்ணோடய சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா செடி வந்து நல்லா பிடிச்சிக்கும், வேர்லாம் நல்லா பிடிச்சிக்கும். நெக்ஸ்ட்டு இந்த டப்பா எடுத்துக்கலாம்.
இந்த செடியை இந்த டப்பாவில் மாற்றிடலாம். இதில் 2 செடி தான் இருக்குது. இது அந்த சாக்லேட் கலர்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு புது செடி வருது பார்த்தீங்களா இந்த இடத்துல இருந்து. இது ஏன் சாக்லேட் கலர்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் இது வச்சுருக்கேன். இதோட மொட்டுக்கள் வந்து இந்த மாதிரி தான் வரும், அந்த மாதிரி தான் தெரியுது. சரி, எப்படி வந்திருக்கு அப்படின்றத பூ பூத்ததுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம 2 செடி தான் வச்சுருக்கோம் இல்லையா? இந்த டப்பாவில் ஒரே ஒரு செடி தான் இருக்குது, ஒரே ஒரு இதுதான் இருக்குன்றனால இதையும் இது கூடயே நான் சேர்த்து வைக்கிறேன். இந்த ஒரு செடியோட வேர் இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இதையும் இதிலே வச்சு விட்டுறலாம். இந்த மண்ணை இது கூடயே நான் போட்டு விட்டுறேன். இந்த செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. புதுசாக தளிர்கள் வந்து மொட்டுக்கள்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நம்ம வந்து தனித்தனி தொட்டியில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் நம்ம வந்து எனக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கனால எனக்கு ஸ்பேஸ் இல்லை, வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணுறேன்னா ஒவ்வொரு தொட்டிலையும் வந்து 3 3 செடியாக வச்சுக்கிறேன். நீங்கள் வைக்கணும் அப்படின்னா தனித்தனியாக வச்சிங்கன்னா கூட அது நல்லா வளரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொட்டியில் வந்து வைக்க போகிறோம். இந்த தொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை வைக்க போகிறேன். இதில் ரெண்டு செடி தான் இருக்குது. இதனால் இதில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த தொட்டியில் அந்த 2 செடியுமே வச்சிடலான்னு பார்க்குறேன். ஸோ இதில் வந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டப்பா எடுக்கிறேன். இதில் இந்த செடியை வைக்க போகிறேன். இதில் 3 செடி இருக்குது. இதுவுமே வேர்கள்லாம் நல்லா வந்திருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியாமல் உடஞ்சிருச்சு. ஆனால் வேர் வந்து கீழே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது உடஞ்சிட்டனால இந்த ஒரு இலையை மட்டும் எடுத்துட்டு, இந்த இலையை ஏற்கனவே உடஞ்சிருச்சு. இந்த இடத்த என்ன பண்ணுறேன்னா இந்த பக்கத்துலேயே வந்து ஊனி வைக்கிறேன். இது கண்டிப்பாக வந்து வளர்ந்து வரும், வேர் பிடிச்சி வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த டப்பா எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒரு தொட்டி எடுத்துக்கலாம். இந்த தொட்டியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த செவந்தி செடியை வைக்க போகிறோம். இந்த தக்காளி நாற்று என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்து போட்டுடலாம், நமக்கு தேவையில்லை. இப்போது இதை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்படி கமுத்தி இப்படி ஒரு தட்டு தட்டணும் அப்படின்னா இப்படி வந்துடும். இப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியோட வேர்லாம் நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே திருப்பி அந்த இதில் வந்து நட்டு வைக்க போகிறோம். இந்த தொட்டியில் நான் வந்து இந்த ரெண்டு செவ்வந்தி செடியுமே நான் வந்து வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் சின்ன தொட்டியிலேருந்து பெரிய தொட்டிக்கு செவ்வந்தி செடியை ரீபாட் பண்ணி வைக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 தொட்டிலையுமே வந்து நம்ம செவ்வந்தி நாற்றுகளை வந்து மாற்றி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த செடியெல்லாம் வச்சு முடிச்சாச்சு இல்லையா? நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செடிகளுக்கு வந்து நான் தெளிக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணியெல்லாம் வந்து செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதுவே நல்ல சத்தான உரமாக இருக்கும். இந்த செடிகள் எல்லாமே வந்து மொட்டு விடுற ஸ்டேஜில் இருக்குது. குட்டி குட்டி மொட்டுகள்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே பூ பூத்த உடனே கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் கொடுப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.